Om Sai Ram, Jai Sairam. உன்னை உன்னை தோற்கடித்தவனை உன்னை வைத்தே தோற்கடித்து காட்டுவேன் சாயப்பா சொல்றார். அது சாயப்பா சொல்லலாம், நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவர் வந்து அந்த தகுதியெல்லாம் படைச்ச ஒரு சர்க்குரு கடவுள், கலியுகத்தினுடைய கண்கண்ட கடவுள். நம்ம வந்து சாதாரண மனிதர்கள். அதனால நம்ம அப்படி சொல்லக்கூடாது. என்ன செய்தாரையும் ஒருத்தல் அவர் நாண நன்னையும் செய்துவிடல் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அந்த மாதிரி நம்மளை வந்து தொந்தரவு பண்ணா கூட, நம்மளுக்கு வந்து இடைஞ்சல் கொடுத்துருந்தா கூட அவங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு நல்ல மனப்பக்குவத்தை நம்ம வளர்த்துக்கணும். இது வரைக்கும் இல்லை. அதுக்குதான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் படித்து பார்த்து நம்ம வந்து பொறுமையாக இருந்தோம்னா நமக்கும் நல்லது நடக்கும். அப்படிதான் நம்ம வாழணும். அவன் அடிச்சானா பதிலுக்கு நம்மளும் அடிச்சோம்னா அந்த சண்டை பெருசாகிட்டே இருக்கும். கத்தி எடுத்தவன் கத்தியால் தான் போவான். வாய் கொடுத்தோம்னா வாயிலேயே நம்ம வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். நம்ம என்ன ஆயுதம் எடுக்கிறோமோ அந்த ஆயுதம் எதிரி எடுப்பான். இல்லை எதிரி என்ன ஆயுதம் எடுக்கிறானோ அந்த ஆயுதத்தை நம்ம எடுப்போம். இது போய்கிட்டே இருக்கும். அன்புங்கிற ஆயுதத்தை எடுத்தா கூட அதுவும் அந்த அன்பு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஆயுதத்தை தான் நம்ம எடுக்கணும். அதுதான் நம்ம வந்து முயற்சி. இப்போ என்னன்னா, நம்ம வந்து பிரார்த்தனை கோபுரத்தில் ஒரு ஒரு அம்மா வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிச்சு. அதுக்கு என்ன வேணும்னா, ப்ரேயர் என்னன்னா, எனக்கு வந்து ஒரு லேடி வந்து என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டா, அவளை நீங்க ஏதாவது பண்ணுங்க, நீங்க பண்ணி உங்களுடைய சக்தியால அவளோட வந்து காலை ஒடிங்க, இல்லைன்னா கையை ஒடிங்க, எல்லார் முன்னாடியும் என்னை வந்து அவமானப்படுத்திட்டா. நான் பார்த்தேன், என்னடா அது சாயப்பா கிட்ட வந்து இப்படி எல்லாம் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்களே, நம்ம பில்லி சூனியம் மந்திரம் இதெல்லாம் வந்து இருக்குது, இருந்தா கூட நம்ம வந்து ஏதோ மந்திரங்களை சொல்லித்தரமே தவிர நம்ம வந்து எதையும் செய்யறது இல்லை. ப்ரேயர் மட்டும்தான் நம்மளுடைய வேலை. அந்த ப்ரேயர்ல மூலமா சாயப்பா தான் எல்லாத்தையும் சரி பண்றாரு. மந்திரம் தந்திரமும் என்ன பண்ண போகுது, அதெல்லாம் இல்லை. அது வந்து ஒரு வழி தானே தவிர இதெல்லாம் வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கறது இல்லையே. என்ன இப்படி இந்த அம்மா கேட்குது, நம்ம என்னதான் செய்யறது, அதுலயும் கெட்டது பண்ண சொல்லுது, என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோஜனை பண்ணிட்டு இருந்தேன். என்னாச்சு, அந்த அம்மா விடுறதா இல்லை. நான் எவ்வளவு வேணா பணம் தரேன், அவளுக்கு கை உடையணும், இல்லைன்னா கால் உடையணும், இதான் அந்த அம்மாவுடைய கோரிக்கை.
அம்மா நீ பணத்தை அங்கேயே வச்சுக்கோ. சம்டைம் வந்து பணம் நம்ம வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவளுக்கு கை உடையலன்னு வச்சுக்கோ, எதிரிக்கு பணத்தை திருப்பி கொடுக்குறதா இல்லை நம்ம கேரண்டி கொடுக்குறதா இல்லை இப்படி பணம் நம்ம வந்து மேக்சிமம் வந்து யார்கிட்டையும் கேட்கறதில்ல. எந்த ப்ரேயருக்கும் நம்ம வந்து பணம் ஒரு ரூபாயும் கூட கேட்கறதில்ல. அது கட்டணுடைய நிர்ணயிக்கப்படலை. முதல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட வந்து ஒரு இரநூறுவா வச்சுருந்தோம். அதுவும் வந்து வேண்டாம்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணிட்டோம். அந்த போர்டையே தூக்கி போட்டுட்டோம். வர்றவங்க ஏழைங்க, சில நேரங்களில் வந்து அவங்க வச்சிருந்து கொடுத்தாலும் கொடுப்பாங்க. நம்மளும் ஆன்மீகம் நடத்தணும், நமக்கும் பணம் தேவைப்படுது, அது வேற விஷயம். பட் எல்லார்கிட்டையும் பணம் வாங்கிருக்க முடியாது. ஏழைங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அதனால இந்த அம்மா வந்து பணக்கார அம்மா தான், பணத்துக்கு ச பஞ்சம் இல்லை. அவங்கள்ட்ட போய் பணம் வாங்க முடியாது. சில நேரத்தில் நம்ம வந்து ரொம்ப நிதானமாக நடந்துக்க வேண்டிய அவசியம் இருக்குது. என்ன செஞ்சுட்டேன் நான், அம்மா பணம்லாம் வேண்டாம், நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன், நீ போயிட்டு வா, கண்டிப்பாக அவங்க கை கால் உடையும், கவலைப்படாத. ஏன்னா நம்ம வந்து இங்கிருந்து நகர மாட்டாங்க, அவங்க எந்திருக்க மாட்டாங்க, நகரவே மாட்டாங்க. அதனால சொல்லிட்டேன், போயிட்டு வாமா, கை கால் உடைஞ்சிரும், சாயப்பா பார்த்துப்பாரு. உன்னை வந்து தொந்தரவு பண்ணாங்க அந்த பொம்மை அந்த லேடி பண்ணால கண்டிப்பாக அது கையோ இல்லை காலோ உடையும், நீ போயிட்டு வாமான்னு அனுப்பிச்சிட்டேன். அந்த அம்மாவும் போயிட்டாங்க. நம்ம நிம்மதியாக நம்ம வேலையை பார்த்துட்டோம். அதோட சரி முடிஞ்சது. பணம் வேணுமா கேட்டாங்க, இல்லை வேண்டாம் போயிட்டு வாங்க, அது நடந்த பிறகு கொடுங்க, அது முடியும், முடிஞ்ச பிறகு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சிட்டேன். சரி போயிட்டு ரெண்டு நாள் கழிச்சு மறுபடியும் பேசுறாங்க. என்ன சாயப்பா நான் ப்ரே பண்ணிக்கிட்டேன், அவன் கை கால் உடஞ்சிச்சா பாத்தியா? உடஞ்சிருக்குமா, உடஞ்சிருக்கும், கண்டிப்பாக உடஞ்சிருக்கும். நீ அவங்க வீட்டுக்கு போய் பாரு, அந்த பக்கம் போய் நீ வந்து அதே கேட்காத, அந்த பக்கமாக போய் சுற்றி வளைச்சி அப்படி பார்த்துட்டு கையை உடஞ்சிருக்கா இல்லை கட்டு கட்டியிருக்காங்களா இல்லை கையில் கட்டு காலில் கட்டு பட்டிருக்காங்களா போய் பார்த்துட்டு வாமான்னு சொன்னேன். நமக்கு எதுக்கு பயம்? அதாவது அந்த அம்மாவை திருப்தியோட திருப்திப்படுத்த வேண்டியது தான் நம்ம வேலை. எவ்வளோ சொன்னாலும் கேட்கல. அதாவது அவங்களுக்கு வந்து தொந்தரவு பண்ணக்கூடாதுமா அப்படின்னு சொன்னா கேட்கல. இல்லை நம்மள சண்டை போட ஆரம்பிச்சிடும் போகிறது. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. சாயப்பாவோட பிள்ளைங்க அந்த கோடு லக்ஷ்மணர் கோட்டுக்கு இந்த பக்கம் வந்துட்டாலே கண்டிப்பா அவங்களுக்கு வந்து சாத்விகமா மாறிடணும். அதுதான் நமக்கு தேவை. பாபாவுக்கும் அதுதான் எதிர்பார்க்கிறாரு, சாயப்பா அதான் எதிர்பார்க்கிறாரு. பட் அது மாதிரி இல்லை, அவங்க சொன்னாலும் கேட்கல. சரி போயிட்டு வான்னு அனுப்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் தான் திருப்பி ரெண்டு நாள் கழிச்சு பேசுறாங்க. பேசினா இந்த மாதிரி நீ போய் பாருமான்னு சொன்னேன். பார்த்தாங்க. ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் போய் பார்த்தாங்க. பார்த்தா அந்த அம்மாவுக்கு காலும் உடையல கையும் உடையல. என்ன பண்றது? அவங்க அங்கிருந்து பேசினாங்க. என்னப்பா சாயப்பா நான் ப்ரேயர் பண்ணிக்க சொன்னேன், அவளுக்கு கையும் உடையலை காலும் உடையலை, நல்லா இருக்கிறா, குத்துக்கல் மாதிரி இருக்கிறா, நீ என்ன பண்ண ப்ரேயர்?
என்னப்பா பண்ண நீ பிரேயரு? நான் உன்னை எவ்வளோ தூரம் சொன்னேன், இப்படிலாம் வந்து செய்யலாமா? நான் உன்னை நம்பி தானே வந்து ப்ரேயர் பண்ணேன். சரி சரி, அது உடையும், கவலைப்படாத, கண்டிப்பாக உடையும், நான் உடைச்சி காட்டுறேன் அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு போய் படுத்துக்கிச்சு. நீ நிம்மதியாக படுமா, நாளைக்கு உடைஞ்சின்னு சொன்னேன். மறுநாள் காலையில் எழுந்து ஃபோன் பண்ணாங்க இந்த அம்மா. அப்பா உங்கள்கிட்ட ப்ரேயர் பண்ணி சொல்லி சொன்னேன், அவ கையை உடைக்க சொன்னா என் கையை உடைச்சிட்டியப்பா, இந்த அம்மா கையை உடைஞ்சிருச்சு. ஏன்னா தப்பு வந்து யார் வந்து செய்கிறாங்களோ அவங்களுக்கு தானே தண்டனை கிடைக்கும். இந்த அம்மா கையை உடைஞ்சிச்சு. நான் என்ன சொன்னேன், சாயப்பா வந்து உடைச்சிருக்கிறாரு, தப்பு யார் செஞ்சாங்களோ அவங்களுக்கு தான் வந்து உடைப்பார். தப்பு செய்யாதவன் கண்டிப்பான அப்பா சாயப்பா, ரொம்ப கண்டிப்பானவர். ஆனால் கருணை ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. யார் தப்பு செய்கிறாங்களோ அவ கையை உடைச்சிடுவாங்க, அதான் உண்மை அப்படின்னு சொன்னேன். இல்லைப்பா நான் தப்பு செய்யலப்பா, அவ தான்ப்பா தப்பு செஞ்சா. ஏம்மா நான் எதையும் அங்கிருந்து பார்க்கல, சாயப்பா எங்கிருந்தும் பார்ப்பாரு, எதையும் பார்ப்பாரு. அதனால நீ அவர்கிட்ட முறையீடு, நான் ப்ரேயர் மட்டும்தான் பண்ணுவேன், கெடுதல் பண்ண மாட்டேன். உனக்கும் நான் கெடுதல் பண்ண மாட்டேன், அந்த அம்மாவும் கெடுதல் பண்ண மாட்டேன். ப்ரேயர் பண்ண சொன்னால் பண்ணுவேன், பட் யாருக்கு எது நடக்கணுமோ அந்த நேரத்தில் அது நடந்தே தீரும். நீ செஞ்ச வினையை கண்டிப்பாக நீ தான் அனுபவிக்கணும், அவங்க செஞ்சதை அனுபவிக்கணும். இது ஏதோ பாவம் முடிஞ்சிருச்சு, வீடு பரவாயில்ல, நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன், இது சீக்கிரமாக சரியாயிடும், கை சரியாயிடும், கவலைப்படாத அப்படின்னு சொன்னேன். நான் தன்வினை தன்னை சுடும் அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த அம்மா வந்து வேண்டிக்கிட்டது அவங்களுக்கு கிடைச்சிச்சு. பிரார்த்தனை பலிச்சுது. என்னை பொறுத்தளவுக்கு பிரார்த்தனை பலிச்சுது. அவங்கள பொறுத்தளவுக்கு அவங்க எதிரி எதிரிக்கு வந்து வர வேண்டியது இவங்களுக்கு வந்துச்சுன்னு அவங்க நினச்சிக்கிறாங்க. பரவாயில்ல, நம்ம பிரார்த்தனை பலிக்கலைனாலும் பரவாயில்ல, அவங்கள பொறுத்தளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு ஒன்றும் பயம் இல்லை. அதுதான் என்ன செய்தாரை உரத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் அப்படின்னு இருந்திருந்தா இவங்களும் நல்லா இருந்திருப்பாங்க, அவங்களும் நல்லா இருந்திருப்பாங்க. சரியா? ஜாக்கிரதையா இருக்கணும். சாயப்பா கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். Om Sai Ram, ஜெய் சாய்ராம்.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மலிக்.